ஆண்டுகளாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாடு மேய்க்கக்கூடிய அந்த மேய்ச்சல் சமூகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பெரிய ஒரு துன்பத்தில் இருக்கிறாங்க, மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. இத்தனை பல்லாயிரக்கணக்கான மாடுகளை அவங்க எப்படி மேய்க்கிறது, அதுக்கு எப்படி தீனி வாங்கி போடுறதுன்னு தெரியாமல் பலர் வந்து மாடுகளை விற்கிறாங்க. இந்த மாடுகள் எல்லாம் மலை மாடுகளாக இருக்கிறதுனால அது மலையில் மேயும். மலையில் அதுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டுட்டு போனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாடு மேய்க்கிறவங்களை தகாத வார்த்தையில் திட்டுறதும், அவங்கள அடிக்கிறதும், அவங்கள துன்புறுத்துறதும், இந்த மாதிரி பல்வேறு சித்திரவதைக்கு ஆளாகிறாங்க. வேற வழி இல்லாமல் மாடுகளை இறக்கி ரோட்டில் கூட்டு வந்தால் ரோட்டில் வந்து இந்த திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதியில் நமக்கு இருக்கிற பிரச்சனை தெரியும். கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய எல்லா மலைகளையும் உடச்சி உடச்சி வண்டியில் லோடு ஏற்றி வேகமாக ஓட்டிட்டு போய் குறுக்க மனுஷன் வந்தாலும் ஏற்றி கொள்றான். அனுதினமும் பல விபத்துகள், சாலை விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சமயத்தில் மனுஷனையே உயிரை மதிக்காமல் ஏற்றி போகிற அந்த லாரி மாடுகளை மதிக்குமா? 30க்கும் மேற்பட்ட மாடுகள் லாரியில் அடிபட்டு இறந்துட்டதா மாடு மேய்க்கிறவர் கண்ணீரோட குமுறுறார்.
இந்த மாட்டை வச்சு தான் பிழப்பு. இந்த அரசாங்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கலாம். நாங்கள் மருந்தை கொடுத்து தான் சாவணும், வேறு வழியே இல்லை. நேற்று சனிக்கிழமை காலையில மாடை 30 மாட்டை நாளைக்கு அடிச்சு கொண்டுட்டான். பரஸ்டுக்காரங்க போனா பரஸ்டுக்காரன் அடிக்கான், மாட்டுக்காரன் அடிக்கான், சூ கலந்து எங்க ஓட்டி மேய்க்க ரோட்ல வச்சுட்டு போனா அப்படி அடியாது. என்னுடைய வாழ்வாதாரமே குடும்பம் பிழைத்ததுதான். நாங்கள் மாடு எங்க வண்டி மேய்க்க 5000 மாடு 6000 மாடு இந்த இடத்துல இப்போ மொத்தத்தில் 3000 4000 மாடு இருக்கு. இதையும் வச்சு ஒன்றும் சமாளிக்க முடியாமல் மக்கள் மாடு வச்சிருக்கவங்க பூராமே தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு முடிவு வச்சுருந்தா நல்லது.